கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன்.
லேவியர் புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனங்கள் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஐந்து வரை. நான் உங்கள் ஆண்டவராகிய கடவுள். எனவே உங்களை தூய்மைப்படுத்தி தூயவராய் இருங்கள், ஏனெனில் நான் தூயவர். உங்கள் கடவுளாயிருக்குமாறு உங்களை எகிப்திலிருந்து வெளிக்கொணர்ந்த ஆண்டவர் நானே. நீங்கள் தூயவராய் இருங்கள், ஏனெனில் நான் தூயவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
தூய்மையில் நிலைத்திருப்போம். வாய்மையாலும் ஒழுக்கத்தினாலும் அகத்தூய்மை உண்டாகும். உடையினில் தூய்மை, உண்ணும் உணவினில் தூய்மை, வாழ்வின் நடையினில் தூய்மை, நல்லுடல் தூய்மை சேர்ப்பின் தடையில்லை வாழ்நாள் தரும்.
கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன். முப்பத்தி ஐந்தாம் நாள். தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். போதனைகள் அவை வாழ்வின் சுருக்கங்களை சலுகை செய்யும் சமரத்தே சாலுங்கள். வாழ்வுக்கான போதனைகள் மனசை வளமாக்கும், தடுமாற்றம் இடுத்து தடமாற்ற சொல்லும்.
இயேசு போதித்தார். அது சட்டங்கள் மேல் ஓர் எந்திரக்கல்லாய் அமைந்தது. தாழ்வு மன இதயங்களை இழுத்து நிமிர்த்தியது. சோர்வற்ற சமுதாயத்துக்கு புத்துணர்வு தைலம் பூசியது. பேறு பெற்றோர் வரிசையில் நாம் இணைந்து வாழ்ந்திட அழைப்பு விடுக்கும் போதனை. ஆம், தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர். கடவுளை காணும் கண்கள் அவர்களதே. மனித நேயத்தின் மறைந்த பகுதிகளை திறந்து வைத்து உறவின் உறைந்த பகுதிகளை உருக வைத்தது இறைமகனின் உயிர் வார்த்தைகள். மலை போதனையில் மலைத்து போனது கூட்டம்.
தூய்மை என்பது கடவுளோடு இணைத்து கொண்டாடப்படும் மதிப்பீடு. பழைய ஏற்பாட்டில் கடவுள் தம்மை தூயவர் என அழைக்கிறார். எனவே தூய்மையான உள்ளம் என்பது தயார் நிலையில் இருக்கும் உள்ளம். கடவுளின் உள்ளத்தைப் போல் தூய்மை நிறைந்ததாக மாசற்ற இதயமாக இருப்பது.
தூய்மையான உள்ளம்தான் நம்மை தூய வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும். எனவே அன்பு சகோதரமே, நம்மை விட மற்றவரை உயர்வாய் எண்ணுவோம். நம்மை முன்னிலைப்படுத்தாமல் முயன்ற மட்டும் மற்றவரை முன்னிறுத்தி அவரின் வாழ்வு ஏற்றம் காண ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அப்போது கடவுளின் முகத்தை காணும் பேறு பெறுவோம்.
இறைவனின் ஆசீர் கார்மேகத்தின் நீர்த்துளியைப் போன்று நம் உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்பும். நீடிய மகிழ்ச்சியை மழையென பொழியும். தனக்காய் அல்லாமல் மற்றவருக்காக தூய உள்ளத்துடன் வாழ்ந்திட முயற்சி எடுப்போம்.
ஜெபம். தூய உள்ளத்தோடு வாழ அழைப்பு விடுப்பவரே எம் இறைவா, நீங்கள் தூயவராய் இருங்கள், ஏனெனில் நான் தூயவர் என்று நாங்கள் வாழ வேண்டிய பாதையை செம்மையாக்க அழைப்பு விடுப்பவரே, நாங்கள் தூய உள்ளத்தோடு உம்மை தேடவும் மாசற்ற உள்ளத்தோடு பிறரோடு உறவாடவும் தேவையான மனதை எமக்குத் தாரும். ஆமேன்.
கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன் என்னும் தவக்கால சிந்தனையின் இன்றைய நாளின் உங்களுக்கான கேள்வி: கடவுளை காணும் பேறு பெற்றோர் யார்? அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பு பெற்றோர்களே, இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பை கொண்டாட தயாராகும் இந்த தவ நாட்கள் உங்களுக்கு கடவுளின் ஆசீரை கொண்டு வர உங்களுக்காக ஜெபிக்கின்றேன்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
உறவே உறவே மனிதம் என்றே உடைத்து உடைந்து தள்ளிவிட்டார். உறவே உறவே மனிதம் என்றே உடைத்து உடைந்து தள்ளிவிட்டார். உடைத்து உடைந்து தள்ளிவிட்டார்.